அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி இன்றைய நாட்கள் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. அதன்படி என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசு வழங்கக்கூடிய பல்வேறு புதிய தகவல் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். டிஜிட்டல் மோசடியில் பணத்தை இழந்தால் இனி கவலை வேண்டாம். ரூபாய் 25,000 ரூபாய் வரை இழப்பீடு வழங்க RBI அதிரடி உத்தரவு. இந்தியாவில் டிஜிட்டல் முறையிலான பண பரிவர்த்தனைகள் தற்போது நிறைந்து பார்க்க முடியாத அளவிற்கு பல்வேறு மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டு உள்ளனர். இந்த நிலையில் டிஜிட்டல் மோசடிகள் சிக்கி பணத்தை இழக்கும் பொதுமக்களின் நலன் கருதி அவர்களுக்கு வங்கி மூலமாக ரூபாய் 25,000 ரூபாய் வரை இழப்பீடு வழங்க திட்டம் கொண்டு வரப்படும் என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா அவர்கள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். மக்களே, சென்னையில் இன்றைய நாட்கள் பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி தண்ணீர் வராது. எந்தெந்த பகுதியில் தெரியுமா? மக்களே, இதற்காக உஷாராக இருங்கள். சென்னையில் இன்றைய நாட்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் தண்ணீர் வராது என அறிவிக்கப்பட்டனர். சென்னை குடிநீர் வாரியம் பராமரிப்பு பணிகள் காரணமாக இன்றைய நாட்கள் திருவொற்றியூர் மற்றும் மணலி ஆகிய மண்டலங்களில் தண்ணீர் விநியோகத்தை நிறுத்த உள்ளதாக அறிவித்துள்ளனர். இது தொடர்பாக அவர்கள் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி மாதவரம், செங்குன்றம் சாலை மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு இன்றைய நாட்கள் தண்ணீர் வராது என அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக மக்களை உஷாராக இருங்கள். சென்னை உட்பட 13 மாவட்டங்களில் இன்றைய நாட்கள் கடும் குளிர் இருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி இன்றைய நாட்கள் தமிழகத்தில் குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, திண்டுக்கல் மற்றும் நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும் எனவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். nagai kadan thalli padi, திமுக அரசு போட போகும் மாஸ் ஸ்கெட்ச், கூட்டுறவு சங்கங்களில் நடந்தது என்ன? அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2023-26ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குறுதிகளை வெளியிட்டனர். இதில் வங்கிகளில் பெறப்பட்ட கல்வி கடன் ரத்து, மாற்றுத்திறனாளிகள் கூட்டுறவு சங்கங்களில் பெறப்பட்ட கடன் தள்ளுபடி மற்றும் ஆண்டுக்கு 3 கேஸ் சிலிண்டர் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஏற்கனவே திமுக அரசு தனது முந்தைய தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை எனவும் குற்றம் சாட்டி வந்த நிலையில் அதிமுக இந்த புதிய வாக்குறுதிகளை தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதிமுகவின் இந்த அதிரடி அறிவிப்புக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் திமுக அரசும் தனது தேர்தல் வியூகங்களை தொடங்கியுள்ளது. கூட்டுறவு சங்கங்களில் நிலுவையில் உள்ள நகைக்கடன் குறித்த முழு விவரங்களையும் சேகரிக்குமாறு அதிகாரிகளுக்கு அரசு உத்தரவிட்டுள்ளனர். கடந்த தேர்தலை போலவே இப்போதும் ஒரு குறிப்பிட்ட அளவு வரையிலான நகை கடன்கள் தள்ளுபடி செய்வதன் மூலம் பொதுமக்களின் ஆதரவை பெற திமுக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்பதால் தமிழக அரசியலில் மீண்டும் கடன் தள்ளுபடி விவகாரம் முக்கிய பேசும் பொருளாக மாறியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். கூட்டு பட்டாவிலிருந்து தனி பட்டா பெறுவது எப்படி? முழு விவரம் இதோ. நில உரிமையாளர் அனைவரும் பத்திரம் மற்றும் பட்டா குறித்து வியூகங்களில் அதிக கவனம் முக்கியத்துவம் பெற வேண்டியது இருக்கும். ஏனெனில் ஒரு குறிப்பிட்ட நிலம் உங்களுக்கு தான் சொந்தம் என்பதையும் பட்டாவும் பத்திரமும் தான் உறுதிப்படுத்தப்படுகின்றனர். தமிழ்நாடு வருவாய்த்துறை மூலம் வழங்கப்படும் பட்டாவின் நிலத்தின் வகை, நில உரிமையாளர்களின் பெயர் மற்றும் சர்வே எண் உள்ளிட்ட முக்கிய தகவல் அடங்கியிருக்கும். பொதுவாக ஒரு குறிப்பிட்ட நிலத்திற்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட உரிமையாளர்கள் இருக்கும்போது அந்த நிலத்திற்கு கூட்டு பட்டா வழங்குவது வழக்கம். கூட்டு பட்டா உள்ள ஒரு நிலத்தை விற்கவோ அல்லது குத்தகை விடவோ உரிமையாளர்கள் அனைவரும் ஒப்புதல் அளிக்க வேண்டும். இல்லையெனில் கூட்டு பட்டாவில் இருந்து பிரித்து தனிப்பட்டா வேண்டுமென்றால் அதற்கு முறையாக விண்ணப்பிக்க வேண்டியது அவசியமாக உள்ளது. இதற்கு முதலில் நிலத்தை உட்பிரிவு செய்ய வேண்டும். ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் மூலமாக தனிப்பட்டா பெறுவது அவசியமாக உள்ளது. குறிப்பாக தனிப்பட்டா பெற கூட்டுப்பட்டா, நில வரைபடம், விற்பனை சான்றிதழ், சொத்து வரி ரசீது, ஆதார் அட்டை உள்ளிட்டவை அவசியமாக உள்ளது. குறிப்பிட்ட கூட்டு பட்டாவிலிருந்து தனிப்பட்டா பெற விண்ணப்பிக்கும் போது நிலத்தின் மற்ற உரிமையாளர்கள் ஒப்புதல் கடிதம் பெறுவது அவசியமாக உள்ளது. தனிப்பட்டா பெற விண்ணப்பித்த சில நாட்களில் சம்பந்தப்பட்ட விஏஓ மற்றும் வருவாய் ஆய்வாளர்கள் நிலத்தை நேரில் ஆய்வு செய்வார். பிறகு எவ்வித சட்ட சிக்கலும் இல்லை என்றில் 30 முதல் 60 நாட்களுக்கு தனிப்பட்டா கிடைத்துவிடும். தனிப்பட்டா விண்ணப்ப நிலையை ஆன்லைனில் தொடர்ந்து கண்காணிக்க முடியும் என்பதால் இது குறித்த தகவல்களை நம்மால் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக மக்களுக்கு குட் நியூஸ். ரேஷன் கார்டு இருந்தால் பணம் கிடைக்கும். அரசு அதிரடி அறிவிப்பு. நாடு முழுவதும் ஏழை எளிய மக்களுக்கு மத்திய அரசு ரேஷன் கார்டு மூலமாக இலவச அரிசி வழங்கி வருகின்றனர். இருப்பினும் இந்த முறையில் ஒரு முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்தி மத்திய அரசு ஒரு முக்கிய முடிவை கொண்டு வந்துள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் ரேஷன் பொருளுக்கு பதிலாக நேரடியாக வங்கியில் பணம் செலுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பல்வேறு மாற்றங்கள் இதில் கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். மத்திய அரசு SBI உடன் இணைந்து இ ரூபி என்ற டிஜிட்டல் வவுச்சரை வழங்க திட்டமிட்டுள்ளது. பயனாளிகள் மொபைல் எண்ணுக்கு ஒவ்வொரு மாதத்திற்கும் வவுச்சர் வடிவில் பணம் டெபாசிட் செய்யப்படும். இந்த வவுச்சர் மூலமாக அரிசி மற்றும் கோதுமை ரேஷன் கடையில் பெற்றுக்கொள்ளலாம். தேவைப்பட்டால் வங்கி கணக்கு மூலம் அதை ரொக்கமாக எடுத்துக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டனர். மேலும் இதன் மதிப்பு ஒரு குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் எண்ணிக்கையை பொறுத்தே மாறுபடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக 500 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரை அனுப்பப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இனி 10 செகண்ட் தான், லிஸ்ட் ரெடி. புதிய யூபி மக்களுக்கு பல்வேறு புதிய மாற்றங்கள். கூகுள் பே, போன்பே, பேடிஎம் உள்ளிட்ட பல்வேறு ஆப்புகளுக்கு முக்கிய அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. அதாவது நீங்க உங்களோட மொபைலில் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் உள்ளிட்ட பல்வேறு ஆப்புகள் மூலமாக உங்களோட வங்கியிலிருந்து மற்ற நபர்களுக்கு பணம் அனுப்புவதற்கு 30 வினாடிகள் தேவைப்படும் அறிவிக்கப்பட்டனர். அதில் தற்போது மாற்றம் கொண்டுவரப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது நீங்க உங்களோட அக்கௌண்ட்ல இருந்து மற்ற நபர்களுக்கு பணம் அனுப்பும் போது 30 வினாடிகள் இருந்து 10 வினாடியாக குறைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இனிவரும் காலங்களில் உடனுக்குடன் மற்ற நபர்களுக்கு பணம் அனுப்புவதற்கு ஏதுவாக இந்த மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். 10 வினாடிகளில் இருந்து ஒருவர் அக்கௌண்டில் இருந்து மற்றொரு அக்கௌண்ட்டுக்கு உடனடியாக பணம் அனுப்பும் வசதி தற்போது கொண்டுவரப்பட்டதாக ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது வெளியாகியுள்ளது. அடுத்தபடியாக அரசு ஊழியர்கள் ராஜினாமா செய்தால் ஓய்வூதியம் கிடையாது, சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. தமிழக அரசு ஊழியர்கள் தங்கள் பணியை ராஜினாமா செய்யும் பட்சத்தில் அவர்கள் அதுவரை ஆற்றிய பணிக்காலம் ரத்து செய்யப்படும் என்றும் அதனால் அவர்கள் ஓய்வூதியம் பெற தகுதி அற்றவர்கள் என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் 3 நீதிபதிகள் கொண்ட குழு அமர்வு தீர்ப்பு அளித்துள்ளது. விரைவில் பெண்களுக்கு அடிக்கப் போகும் செம ஜாக்பாட். மகளிர் உரிமை தொகை உயர்வு, அமைச்சர் சொன்ன முக்கிய அறிவிப்பு. மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 தற்போது வழங்கப்பட்டு வந்தனர். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் ஆட்சிக்கு வந்தால் ரூபாய் 2000 வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். அதுக்கு பிறகு தற்போது திமுக ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் 2500 ரூபாய் அல்லது 3000 உயர்த்தி வழங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக புதுச்சேரியில் அண்மையில் உரிமை தொகை ரூபாய் 2500 ரூபாயாக உயர்த்தப்பட்ட நிலையில் தமிழகத்தில் உயர்த்தப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கடைகளுக்கு இன்று செயல்படாது. 3 மணி நேரம் மதுக்கடைகள் இயங்காது. பணி நிரந்தரம் உள்ளிட்ட முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்து டாஸ்மாக் தொழில் சங்கங்களின் போராட்டக் குழு இன்றைய நாட்கள் 3 மணி நேரம் கடையடைப்பு போராட்டத்தில் நடத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இன்று பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை 3 மணி நேரம் டாஸ்மாக் கடைகள் செயல்படாதென தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.